ஹாய் யூஎஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. 3/6/2025 மேலப்பாளையம் ஆட்டு சந்தை பக்ரீத் வியாபாரத்தில் கடைசி சந்தை. நல்ல கூட்டம், சந்தை ஃபுல்லாக கூட்டம். இந்த வாரம் கொஞ்சம் விலை நல்லா இருந்துச்சு. வியாபாரிகள் கொஞ்சம் சந்தோஷப்படுற மாதிரி வியாபாரம் நடந்துச்சு.
இது விற்கிறது கொண்டு வரீங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம்,
என்ன ரேட்ண்ணே?
ரெண்டு சேர்த்து 35.
35. ரெண்டு குட்டி சேது. இது வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்துருக்கீங்களாண்ணே? எவ்வளோண்ணா ஒரு குட்டி? என்ன ரேட்டு?
ஆமாம்,
4.5 4.5 ஒரு குட்டி.
நீ செல்லு போடுதான், செல்ல போட்டு போட்டு ஆட்டுக்கார அப்புறம்
எவ்வளோண்ணா வாங்கியிருக்கீங்களோ? என்ன ரேட்டு? 12 ரூபா. வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஆமாம், 8 ரூபா.
என்ன ரேட்டு?
8000 ரூபா.
இது ரெண்டு எவ்வளோண்ணா?
25 ரூபா சொல்கிறேன்.
22? 25. 12.5 12.5. எவ்வளோண்ணா இது விற்க கொண்டு வந்துருக்கீங்களோ?
விற்கதான்.
எவ்வளோ?
2.5.
2500 ரூபா. கிடாமரியா பொட்டையா? பொட்டை குட்டி.
என்ன கொடுக்கலாம்?
எவ்வளோண்ணா வாங்கினீங்க? எவ்வளோ?
24.
24. பிடிச்சிருக்கீங்களாண்ணே? என்ன ரேட்டு வாங்கியிருக்கீங்க? 25 ஒரு குட்டி. எந்த ஊர்லேருந்து வரீங்க? செவல் டவுன்ல இருந்து வரீங்க. இது வாங்கியிருக்கீங்களாண்ணே? என்ன ரேட்டுன்னு வாங்கியிருக்கீங்க? 15. இது
இது வந்து 14.
14. 15 14. எந்த ஊர்லேருந்து வரீங்க? பத்தமடை.
நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இந்த குட்டி 50 ரூபா விலை சொன்னாங்க, 40 ரூபான்னு முடிஞ்சிச்சு.
இது வாங்கியிருக்கீங்களோ? என்ன ரேட்டுன்னு வாங்கினீங்க? 17. இது என்ன வாங்கியிருக்கீங்களோ?
இது எவ்வளவு தம்பி? அது அவர் சீர் மச்சான் முடிச்சிருக்காரோ அவங்க அண்ணன்.
சீரு.
எவ்வளோன்னு சொல்றீங்க? என்ன ரேட்டு? 45. கடை அப்படி ஒரு பிரி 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 பார்த்தீங்கன்னா.
இந்தாங்க, 55 ரூபா தாங்க, 55 ரூபா தாங்க. அதுக்கு 40 ரூபாய்க்கு மேலே தான் ஆகும்.
பாய், என்ன ரேட்டு சொல்றீங்க?
60 ரூபா.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஒரு 50 ரூபானா கொடுத்துடலாம்.
50 ரூபானா கொடுத்துடலாம்.
வந்து கேளுங்க, கேளுங்க.
சொல்லுங்க பாய், பொருத்தமா சொல்லுங்க.
எவ்வளோண்ணா தெரியும், கேளுங்கண்ணே.
ஆ
இல்லை இல்லை, ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம்.
41 ரூபா கேள்வி கேட்கவே வேண்டாம். 41 ரூபா கேள்வி கொடுக்கல.
அண்ணா, இந்த கஞ்சடை தூக்குங்க பார்ப்போம். ஏ, எத்தனை மாதம் குட்டிண்ணே? 4 மாதம் குட்டி. என்ன ரேட்டு சொல்றீங்க? 7500. என்ன ரேட்னா கடைசியாக கொடுக்கலாம்? 7 ரூபானா கொடுத்துடலாம். என்ன ரேட்னா சொல்கிறீங்க? 22 ரூபா.
இதெல்லாம் 550 ரூபா சொல்லி 500, 520, 480 வரைக்கும் எடை போட்டு கொடுத்துட்ருந்தாங்க.
இதெல்லாம் கிலோ 480 சொல்கிறாங்க. 50 நாள் போட்டு கொடுக்குறாங்க எடைக்கு. இதெல்லாம் நாடு எட்டயபுரம் எல்லாம் கிடக்கு. இது 480. அண்ணே, இது வாங்கியிருக்கீங்களா கொடுக்கவாண்ணே? இது வாங்கியிருக்கீங்களா கொடுக்கவா?
கொடுக்கதான்.
என்ன ரேட் வருது?
2 ரூபா சொல்லுங்க.
2 ரூபா. பொட்டாடா?
ம், குட்டி நல்லா குட்டி பிடிச்சி பாருங்க. ஆமாம், முட்டி பிடிச்சா எப்படி அதுக்கு போட்டுக்கலாம் அவங்களுக்கு.
என்ன ரேட்டுண்ணே?
45 ரூபா இல்லை, 40 ரூபான்னு ஓட்டு போங்க. நல்ல கடை. அதெல்லாம் நல்லா இருக்குண்ணே. பல்லு 2 வருஷத்துக்கு கிடையாது.
பாய், பிடிச்சிருக்கீங்களா? என்ன ரேட்டு பிடிச்சிருக்கீங்க? 22.5யா? நல்ல கிடாவா இருக்க. என்ன ரேட் சொல்லுதீங்க? 24 ரூபா. என்ன ரேட்னா கொடுக்கலாம்? 15 ரூபா கொடுத்துடலாம். சரியான குட்டி.
இது எவ்வளோ சொன்ன?